இருக்கியா?
ஆ,
இங்கே பூரா ஏர்லாக் ஆயிடுச்சு, பூரா ஏஞ்சி போயிடுச்சு, உறங்கிடுச்சு வண்டிக்கார பூரா.
நல்ல வேலை.
மறுபடியும் சாப்பிடணும்.
இப்போ சாப்பிட விட்டா அடுத்து உறக்கம் வந்துடும்ல.
உறங்கி இப்போ இந்த இது
இன்னைக்கு சாப்பாடு பன்னெண்டு மணிக்கு மேலே தான்.
அதான்
பசிக்க வேணாம்.
சாப்பாடு.
ம்.
இல்லை, அது ஆல்ரெடி ஒன்பது மணிக்கு மேலே பசிக்கும்.
ஆமாப்பா,
அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒன்பது மணிக்கு மேலே வயிறு கூப்பிடுவோம், சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். சாப்பிட்ட உடனே வா உறங்குவோம் உறங்குவோம். பத்தாவது நிமிஷம்.
அது அப்படியே டெய்லி பழகிட்டோம்லப்பா, அதனால அது அப்படியே தான் வருது.
நேற்று கேவலம் பதினொன்று.
யாருப்பா இருக்கா? எனக்கு ஒரு அரை கிளாஸ் டீ கொடுங்கப்பா.
முத்து
முத்து முத்தக்கா செடிக்கு தாக்கா.
கை தள்ளி. This is our plate.
சரி சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. சும்மா உட்கார வச்சுக்கிட்டு இருந்தா சரியா இருக்காது. ஏதாவது ஒன்று சொல்லுங்க, ஏதாவது ஒன்று கேளுங்க. பெரிய அளவில் இல்லைன்னா கூட அது அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
தன்னிலைக்கு போற எவ்வளோ கேட்டாங்கல்ல.
அதுக்கு விளக்கமெல்லாம் கொடுத்தாச்சுல.
அது சொல்லியாச்சு.
அது
இருந்து அது பாலம் தானாக இருக்கும்.
இல்லை, அது வந்து நடைமுறை அதுதானே. மாற்றி எல்லாம் கொடுத்தெல்லாம் பண்ண நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. என்னுடைய பார்வையில் இருக்கணும், என்னோட இருக்கணும்.
நீங்க சொன்னீங்கன்னா அதை நாங்க நம்பிக்கிற போறோம்பா.
எப்படி நம்புவேன்?
ஆ, உங்களுக்கு தெரியும், நீங்க சொன்னீங்கன்னா.
அது நம்பினாலும் அந்த அந்த அசால்ட்டுத்தனம் இருக்கும்.
இங்கே இல்லைப்பா, இப்போ நான் இரு இங்கனக்குள்ள இப்போ நான் சொல்கிறேன்னா, நான் சொல்கிற என்னை எதிர்த்து பதில் சொல்லாமல் வேணால் சரின்னு சொல்லி ஏற்றுக்கிருவீங்க.
நம்ம உணர்ந்தா தான் அது.
ஆனால் அதை உங்களை போட்டு இது எப்படி இப்படி சரியாக இருக்குமா, இது எப்படி நம்புறது, இது எப்படி உண்மையாக இருக்கும், இது உனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும்ல.
ஆஹ் ஆமா. அதை முழுசா ஏத்துக்க முடியாது.
அப்படிலாம் ஏற்றுக்கிற ஏற்று ஏற்றுக்கிற முடியாது, ஏற்றுக்கிறதுக்கு சாத்தியமும் இல்லை.
நம்மளா பட்டு உணர்ந்தா தான் அது தெரியும்.
தன் நிலையை தானே உணர்ந்தால் மாத்திரம்தான் நம்பிக்கை வரும்.
பிளைண்டா மாறணும்.
அதுக்கிடையிலெல்லாம் அதை வந்து நீ இப்படித்தான் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு, அதை ஏற்றுக்கிறவங்க. இன்னும் சொல்லப்போனால் அது எதுக்கு சொல்கிறேன், இப்போ நீ அந்த ஜென்மத்தை விட்டுரு, இதுக்கு முன்னாடி நீ பிறந்ததெல்லாம் விட்டுரு, வளர்ந்ததை கூட விட்டுரு. இப்போ நீ பிறந்து வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம், இப்போ வயசு என்ன ஆகுது?
நாற்பத்தேழு.
நாற்பத்தேழு. ஏழு வருஷத்தை விட்டுரு இல்லையா?
ம்.
இருபத்தாறுலேருந்து நாற்பது வரைக்கும் நடந்தது சொன்னால் உன்னால் ஏற்றுக்கிற முடியுமா?
கூட்டத்தில் கூட சொல்லலை, உன்னை தனியாக வச்சா கூட நான் சொல்கிறேன். பக்தர்களுக்கு முன்னாடி சொன்னால் கூட நமக்கு வந்து அது ஒரு இதாகி போயிடுது இல்லையா? உன்னை தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு கூட இந்த வயசுல நீ இப்படி இருந்த, இந்த வயசுல இதை நடந்துக்கிட்ட, இதுல இருந்து இப்படி நடந்துக்கிட்ட, கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆனதுலேருந்து இப்படி இருந்த, இப்படி குழந்தை பெற்றுக்கிட்ட, இப்படி வந்த, இதெல்லாம் சொல்லுவேன் நான். உன்னால் ஏற்றுக்கிற முடியுமா? தன்னுடைய நிலைப்பாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அது உண்மைதான் அப்படின்னு ஏற்றுக்கிற மனநிலை யாருக்கு இருக்கு? யாருக்குமே இருக்காது. மூணு நாளைக்கு உட்கார வச்சு அப்புறம் இதுக்கான வேலையை நான் சொல்லுவாங்க. டைம், நாலு, நிகழ்வு, நீ இந்த இடத்துல இருந்து இப்படி போன, இப்படி எந்திரிச்சு போன, இன்னார இப்படி பார்த்த, இவங்க கூட இப்படி சண்டை போட்ட, இப்படி கொண்டு போய் திணிக்கணும். அதுக்கப்புறம் தான் உனக்கு ஆமாம் இதை செஞ்சோமோ இதை பண்ணணுமோ அப்படின்னு வரும். அப்போ என்ன ஆகும்? இந்த ஆள் பழைய கதையெல்லாம் எடுத்து முன்னாடி போடுறாரா, இனிமேல் இந்த ஆள் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாது. எப்படி நடந்த கதையெல்லாம் எடுத்து முன்னாடி போடுறாரு, இனிமே இந்த ஆள் மூஞ்சில முழிக்கக்கூடாடா சாமி, அவ்வளவுதான்.
ஏப்பா இது வரைக்கும் நடந்தது எனக்கு தெரியும்ப்பா, உங்களுக்கும் தெரியும். ஆ, என்ன எனக்கு என்ன நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும்ல. நான் இவங்ககிட்ட சொல்லலைன்னா கூட எனக்கு தெரியும்.
அதைத்தான் சொல்றேன், உனக்கு தெரியும்,
ஆ,
அது ஏத்துக்க கூடிய மனம் இது இருக்காது அப்படிங்கிறாங்க.
ஆனா அதை நான் சொல்லும் போது நீ ஏத்துக்கிருவியாங்கிறது தான் பிரச்சனையே.
அது நீங்க சொன்னீங்கன்னா அது ஆமா எனக்கு தெரியும்ல, அது சரியா இல்லையா நீங்க சொன்னா கூட எனக்கு தெரியும்ல. அது
அது சரிங்க, அதங்க வர மறுபடியும் அதுதான் நான் சொல்றேன்.
உண்மையா
ஆமா அதை நான் செஞ்சேன் அப்படின்னு நீ சொல்ல முடியுமா உன்னால தைரியமா?
நான் ஒத்துக்கிடதான்ப்பா செய்வேன். இன்னுமே என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கப்பா.
நடந்ததெல்லாம் விட்டுருங்க
போனது போயிடுச்சு, அது எனக்கு தெரியும். எனக்கு இன்னுமே வர்றது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தானே தெரியும்.
ஜோசியம்மா
சொல்லுங்கப்பா.
இல்ல, இனிமே நடக்கிறதெல்லாம் சொன்னா, இனிமே நடக்கிறது சொன்னா கூட நீ ஏத்துக்கிறணும்ல.
இன்னுமே வாழ்க்கை சொல்லுங்க.
அப்போ ஒரு பே நோட்டு எடு,
சொல்லுங்க சாமி,
அந்த அம்மா கையில ஒரு பேனும் ஒரு நோட்டும் கொடு, சின்ன நோட்டும்
வேணாங்கிறாங்க.
கொடுங்க சாமி கொஞ்சம்.
கொடுங்கன்னு சொன்னாங்க.
கொடுங்க சொன்னாங்க.
எழுதணும்ல. சும்மா சொல்லிட்டு போயிட்டா உனக்கு எப்படி தெரியும்?
சாமி. நடக்கிறத தெரிஞ்சுக்கிட்டா நிம்மதியா இருக்க முடியாது. நீங்க
நீ அது என்னத்துக்கு விடு, அவ்வளவுதான்.
நடக்கையில கூட நம்ம சமாளிச்சிடலாம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவ்வளவுதான், நீ தூங்க மாட்டீங்க.
இதை விட நான் நல்லா இருக்காதா பாப்பா? இதை விட மோசமா தான் போமா?
கடந்த கடந்த காலம் இருமா, கடந்த காலம், நிகழ்வு காலம், எதிர்காலம், இந்த மூணும் உங்களுக்கு தெரியாது.
இங்க வேற எதிர்காலம்
இதுதான் இறைவன் கிட்ட இருக்கிறது.
அதுதான் அந்த மூணு.
அந்த மூணு இவங்க தான். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஐயா.
இதுதான் உங்களுக்கு தெரியாது.
அது அவங்களுக்கு தெரியும்.
நிகழ்காலம் தெரியாதப்ப தெரியும்.
நிகழ்வால் என்ன தெரியும்?
ஆஹா,
இப்ப இருக்கிறது
நடந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும்.
தெரியும் தெரியும்.
இப்போ ஒன்பது மணிக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியுமா? அதுதான்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே தெரியும்.
அப்ப இறந்த காலம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும்.
அது அது இறந்த காலமாயிரும்.
ம்.
இறந்த காலம் மட்டும்தான் எங்களுக்கு நமக்கு தெரியுது.
இறந்த காலமும் நமக்கு மைண்ட்ல இருக்காது.
மைண்ட்ல
வீட்டில் இருக்காது, ஒத்துக்கொள்ளாது,
ஏன்னா நம்மளோட இது அப்படி அந்த மாதிரி.
அப்போ நீ அந்த இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் சொன்னேன், நான் இப்போ எனக்கு இப்போ முப்பத்தஞ்சு வருஷம்னு சொன்னேன்.
ஒத்துக்க மாட்டேன்.
இப்போ இங்கே அதில் நாலு வருஷம் தாண்டி போயிடுச்சு.
முப்பத்தொன்று அது கூட இந்த வருஷம் கடந்துருச்சுன்னா முப்பத்தொன்று போயிடுச்சு, முப்பது தான் இருக்குது. முப்பது வருஷம் தான் நான் பயணம் பண்ண முடியும்னு எனக்கு தெரியும். முப்பதாவது வருஷத்தில் எந்த மாதம், எந்த வாரம், என்ன கிழமை, எத்தனை மணிக்குன்னுலாம் தெரியும். உனக்கு இது தெரிஞ்சால் நீ எப்படி இருப்ப சொல்லு?
அவ்வளோதான், சிவசிவான்னு போக முடியாது.
மரணம்
சிவசிவான்னு போவியா?
அதை நினைச்சு
பைத்தியம் முடிச்சு பித்து பிடிச்சி அலைய ஆரம்பிச்சிருவ.
பைத்தியம். ஆமா,
நினைச்சு வருந்தி செத்துருவாங்க.
ஐயோ நான் இப்போ நீ நீ நினச்சிட்டு இருக்க நான் இன்னும் நூறு வருஷத்துக்கு இருப்பேன் இருப்போம்னு. இல்லை நீ ப பத்து நாள் செத்து போகணும்னு சொன்ன நீ எப்படி இருப்ப?
அதுக்கு என்ன செய்ய முடியும்?
அங்கே வரு.
அது எனக்கு நாளும் போறது தானே.
அது சொல்றப்ப ஈஸியா தான் இருக்கும்.
அது எப்படி மனசால எப்படி நினைக்கிறீங்க?
சரிங்க, ஒரு ஷாம்பு
இல்ல இல்ல
ஐயா,
பிட்டு எடுத்து விடுவாங்க
அத
பத்து வருஷத்துக்கு போகணும்னு
நாளைக்கு.
சொல்லிட்டா அதுதான் அப்படின்ற ஒரு இது வரும்போது அதை ஏத்துக்க முடியாது.
நினைச்சிட்டா எப்படி?
அப்படி சொல்லிட்டீங்கன்னா நான் இவ்வளவு கஷ்டப்படாமனாலும் பேசாம இருப்பேன்.
அந்த அந்த அளவுக்கு
சோதத்துக்கு எந்த பிரச்சனையும் வேணாண்டா சாமி, நான் இருக்க போறதே கொஞ்ச நாளைக்கு சிவ சிவான்ட்டு இருந்துருவோம் அப்படின்னு
சத்தியம்.
அப்போ அதை நான் இப்போ உனக்கு வந்து நான் சொல்கிறேனே, எந்த வம்பும் இழுத்து உள்ளே போட்டுக்கிறாத, எல்லா பிரச்சனையும் இதோட சோழி முடிச்சு விட்டுரு.
சொல்லுங்க.
சரியா? எவனும் எக்கேடும் போங்கடான்னு சொல்லிடு. ஏய் உங்களை வளர்த்தேன் பெத்தேன் வளர்த்தேன் ஆளாக்கி விட்டேன், நீ பொழைச்சிக்கோ இல்லை பொழைக்காம நாசமாக போ, என்கிட்ட எவனும் வராத அப்படின்னு சொல்லிடு. சரியா? நீ வாட்டுக்கு உன்னால் முடிஞ்சதை சோத்தை பொங்கி சாப்பிடு, வந்தால் ஒரு வா சோறு கொடு, இல்லைன்னா அதுவும் விட்டுரு, ஏன் வரலன்னு கேட்காத. நானும் இப்போ சொல்கிறேன்ல, அது மாதிரி இருந்துக்கோ. புரியுதா நான் சொல்கிறது? ஏன் அவனுக்கு என்ன செய்ய இவனுக்கு என்ன செய்ய, ஏதோ நான் பொங்கி வைக்கிறது தவிர இருந்தால் வந்து சாப்பிட்டு போங்க, இல்லைன்னா போகடா. ஏன் பொங்கி வைக்கலன்னு கூட யாரையும் நீ கேட்கக்கூடாது. இப்போ இருந்து நடைமுறைப்படுத்திக்கோ, அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? எது வந்தாலும் நீ வருத்தப்படக்கூடாது. ஆமாம், எது நடந்தாலும் அழுகணுங்கிற அவசியம் இல்லை. அது நடக்கிற நிகழ்வு ஒன்று இதுதான் நடந்துருச்சு, நமக்கு என்ன போ அப்படின்னு போக கற்றுக்கோ. ம் பிறகு மண்டையை மண்டையை ஆட்டிட்டு வீட்டில் போய் படுத்துக்கிட்ட ஐயோ அப்படின்னா
புதுக்காரன் வருவான் நினைச்சு
அது ஒரு நார்மல் தான். அது அதுலேருந்து அவள் என்னைக்கு அவள் மண்ணுக்குள்ள போனால் தான் அவள் விடுவா. அதுலேருந்து புழுவிலேருந்து என்னைக்கு வெளியே வராளோ அன்னைக்கு தான் அது அவ்வளோ விடும். அது ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு பீடை.
அதுக்கெல்லாம் ஒரு மருந்து தீர்வு இருக்குப்பா. வீடை கொடுத்துட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடனே இருக்கு.
அதைத்தானே சொன்னாங்க, இப்ப மண்ணுக்குள்ள போறதுன்னு.
அதான் வீடை கொடுத்துட்டோன்னா எந்த கடை எந்த கடைக்காரையும் வந்து கேட்பேன்? எவனும் கேட்க மாட்டேன். நான் வேலை பார்க்கறது என் வயிற்றுக்கு போதும்ல, அது மட்டும் நீங்க கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு நாளைக்கு ஒரு இரநூறுவாய்க்கு வேலை பார்க்க தெம்பு கொடுத்தீங்கன்னா இந்த வேலையை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு பேசாம இருந்துக்கிட்டு.
வீடே இல்லைப்பா, நான் என்ன சொல்கிறேன், நீ அதை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்ட,
எங்க போக போறேன்? என்ன நான் வேற ஏதாவது ஆசைப்படுறேனா? அதுதான் யோசிக்கிறேன் நானு.
நீ அதை நீ இப்போ அதை உருவாக்குறதுக்கு நீ எப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீ எப்படியெல்லாம் உபயோகப்படுத்தி அதை வந்து நீ நிலைநிறுத்தினங்கிறது, அந்த கஷ்டத்தை வந்து இன்னைக்கு ஈஸியாக அப்படி தூக்கி தூர வீசிட முடியாது.
இவ்வளோ சிரமப்பட்டு விட்டுறமே அப்படிங்கிற. ஆஹ் அதுக்காக தான் நான் யோசிச்சுக்கிட்டே இன்னும் கொஞ்ச நாளைக்கு ச சரி பண்ணிடுவோம் சரி பண்ணிடுவோம்னு மல்லு கட்டிட்டு இருக்கேன்.
புரியுது என்ன? அது அவ்வளோ ஈஸியாக தூக்கி போட்டுற முடியாது. போட்டுட்டா திருப்பி நீ அதை வந்து உருவாக்குறதுக்கு முடியவே முடியாது, சாத்தியமே இல்லை.
ஆஹ்
புரியுது? ரெண்டே விஷயம். இப்போ கூட நீ தப்பு தான் பண்ணிகிட்டு இருக்கிற. அது கூட நான் குரு வந்தானா பேசணும்னு வச்சுருக்கேன். லோனை மொத்தம் அவனை ஏற்றுக்கிற வேண்டியது, பெரியவங்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் வாங்கி கையெழுத்து போட்டுறான்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிற வேண்டியது. லோனு கடனில் என்னைக்கு நீ பாதி கொடுக்குற அன்னைக்கு அந்த வீட்டில் உனக்கு பங்கு கொடுக்க தவறுனா அந்த வீடு உனக்கு இல்லை, ஓடிப்போ, அவ்வளோதான். ஒருத்தன் உழைச்சி கட்டி அதில் பங்கு கொடுக்கணும்னு எப்படி ஏற்றுக்கிற முடியும்?
ம். உண்மைதான் சாமி.
என்ன சாமி, இன்னைக்கு அவன் ஏதோ நாளைக்கு அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைக்கணும்ல, அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நீ சரியா செய்கிறியானா செய்யலை, புரிஞ்சதா? அது இப்படி இருக்கு. இவன் வந்து நான் அன்னைக்கும் சொல்றதா இன்னைக்கும் சொல்றதா, பெரிய மகன் என்னைக்குமே உனக்கு உபயோகப்பட போறவன் கிடையாது. அவனால நீ எந்த ஒரு சுகமும் எதிர்பார்க்க முடியாது. உங்ககிட்ட இருந்து வேணா புடிங்கிட்டு போய்கிட்டு போனே தவிர அவன் வந்து உனக்கு வந்து ஒரு இதை கொடுப்பாங்கிறதெல்லாம் கிடையாது. சின்னவங்கிட்ட இருக்கானா இருக்கு, அதுக்காக அவன் எல்லாம் ஒட்டுமொத்தமாக தூக்கி போட்டு இழுக்க முடியுமா? நீ பெத்த வளர்த்த உடனே தூக்குவான், கூட பிறந்தவனும் காலம்புறா தூக்கிட்டு தெரிய முடியுமா? புரியுதானே சொல்றது? அதெல்லாம் இருக்கு. ஆமா, இப்போ இன்னும் ஒரு ஆமா, இப்போ அவனுக்கு வயசு என்ன? பெரியவனுக்கு
முப்பத்தி ஒன்று முப்பது முப்பது முடிஞ்சிருச்சு.
முப்பது. ஆமாம், முப்பத்தி மூணு வயசுல அவனுக்கு ஒரு பெரிய ரகலை இருக்கு. யாரை பிடிங்கிட்டு போறேன்னு இருப்பான். அதெல்லாம் சீரழிச்சு தானே ஆகணும். புரியுதா? அப்படி ஒரு எதிர்பாராத ஒரு சிக்கலுக்குள்ள அவன் போய் நிற்பான். இப்போவே அதுக்குள்ள காலெடுத்து வச்சிருக்கிறான். அது கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு போகும். முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் வரும்போது அதை கொண்டு போய் லாக் பண்ணிடும். அந்நேரம் நீ என்ன செய்ய போற? மகன்னு பாப்பியா இல்லை நாசமாக போன்னு விடுவியா? புரியுதா நான் சொல்றது? இதெல்லாம் இருக்கு. இது ஒன்று ஒன்று அது அந்த நிகழ்வுகள் சிக்க வச்சாச்சுன்னா அதுலேருந்து நம்ம விடுவிக்க தெரியலன்னா எல்லாத்துக்கும் பிரச்சனை தானே. இதெல்லாம் தூக்கி சுமக்கணுமா? அந்த அசிங்கமெல்லாம் படணுமா? அத்தா கூறி இனத்தை தூக்கு போடுறாங்க, அதெல்லாம் சா மருந்தை போடுறான்னு குடிச்சிட்டு சாக வேண்டியதுதான் ரோசப்பட்டா. புரியுது என்ன சொல்றது? இது ஒவ்வொருத்தர் நிகழ்வு. இவ உன் நிகழ்வுல உன்னுடைய இதில் அதுதான் இருக்குது.
அப்போ இதுக்கு என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் சொல்ல முடியுமா? நீ எழுதி வைன்னு சொன்னால் அவ்வளோதான். நீ நான் இன்னைக்கு இல்லை, மூணாவது நாளே செத்து போவ. இப்போ எழுத சொல்லிட்டா மூணு நாளைக்கு எடுத்து எடுத்து பாப்பா,
இதெல்லாம் இது பண்ணி
அவ்வளோதான், ரத்த கொதிப்பு வந்து செத்து போவா. இந்த பாவத்தை நான் எங்கே கொண்டு விட? ரகசியத்தை நீ ஏன்டா சொன்னேன்னு அவன் செருப்பால் எண்ணி அடிப்பான்ல. என்ன சாமி
எல்லாம் ரகசியம்.
ரகசியம் தானப்பா இது.
ஆமா,
அவனே மறைச்சி வச்சிருக்கிறத நான் உன்கிட்ட வெளிப்படுத்தினா, உன்கிட்ட உனக்கு கொடுத்தா நீ அமுத்திட்டு பொத்திக்கிட்டு வச்சுக்கடா. அதை உபயோகப்படுத்த தெரிஞ்சா உபயோகப்படுத்தலைன்னா தூக்கி தூர போடுன்னு சொல்லிடுவோம், வெளியே கொண்டு வரக்கூடாது. புரிஞ்சதா நான் சொல்றேன்? இப்போ இந்த ஒன்று சொல்லிட்டு அதுக்குள்ளேயே மூஞ்சியை பாரு,
முகம் மாறிடுச்சு சாமி.
மாறி யோசனையில போயிட்டாங்க,
நானும் அதை தான் உத்து உத்து பாக்குறேன்.
இன்னும் மூணு வருஷம் கழிச்சு தான் இருக்கு, மூஞ்சி
திங்க் வேற மாதிரி. அது என்னவா இருக்கும், அது என்னவா இருக்கும்,
யோசனையில போயிட்டாங்க.
மாறிடுச்சா
மாறிடுச்சுப்பா.
அதான் சொல்றேன். ம்,
தாங்கிக்கிருவாளாம், நல்லா கே தெரிஞ்சுக்கிருவாளாம்.
அதெல்லாம் அதெல்லாம் சாத்தியமே கிடையாது.
ஆ.